இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு அமர்றார். அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீசம். இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் நீசம். அதே மாதிரி ராசிக்குள்ள ஐந்து கிரக சேர்க்கை, அதாவது சனி, ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய ஐந்து கிரகங்கள் ராசிக்குள்ள இருக்காங்க, இணைந்து இருக்காங்க. இதை வந்து சூரியன் மட்டுமே ஏப்ரல் மாதத்துல இரண்டாவது பகுதியில பெயர்ச்சியாகி ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்சமாகிறார். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கொடுக்கும் மீனத்துல பிறந்தவங்கன்னு சொல்லி இந்த பதிவுல இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். முதல்ல ராசிக்குள்ள இத்தனை கிரகங்கள் இணைவு பெறுறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ்ஸா மைனஸா கேட்கும்போது கண்டிப்பா பிளஸ் தான். திறமசாலியா இருப்பீங்க, எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிப்பீங்க, ஜெயிச்சு காமிப்பீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம யார் என்ன சொன்னாலும் சரி எதையுமே வாங்கிக்காம நீங்க ஒண்ணு உங்க வேலை ஒன்றுன்னு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களை ஏளனமா பார்த்தவங்க, உங்களை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அவமானப்படுத்துறவங்க முன்னாடி தற்போது நீங்க நல்ல ஒரு பேரை வாங்கி காமிப்பீங்க. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப உங்களை வந்து பாத்தீங்கன்னா அலட்சியமா பார்த்தவங்க மாதிரி நீங்க ரொம்ப டேலண்டா காமிப்பீங்க, சரிங்களா? அதாவது நல்ல ஒரு முன்னுக்கு வருவீங்க, சரிங்களா? உங்களோட திறமையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் தற்போது கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி மூத்த அதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு பேரை வாங்குவீங்க. ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை ரீதியான மாற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் தற்போது நீங்க மேற்கொள்றது சிறப்பா இருக்கும், சரிங்களா? அப்ப வேலை ரீதியா இந்த காலகட்டங்கள் சிறப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறது திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு சார்ந்த விஷயங்களை சரி பண்ணும். புதன் ராசிக்குள்ள நீசமா இருந்தாலும் கூட களத்திர ஸ்தானத்தை ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும், ரெண்டாம் இடம் சொல்ற குடும்பஸ்தானம் வந்து உங்களுக்கு பலவீனமா இருந்தா இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை ராசிக்கு ஏழுல இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க, சரிங்களா? ஆனா என்ன ஒண்ணு, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டுமே இந்த மாதம் கொஞ்சம் சுமாரா இருக்கு. ஏன்னா லாபாதிபதி ராசிக்குள்ள ராகுவோடையும் தனாதிபதினு சொல்லப்படக்கூடிய இரண்டாம் அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நீசம் பெற்ற தன்மையும் இருக்கார். அப்போ செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். வருமானம் எவ்வளவு வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு தொழில் ரீதியாக ஒரு பின்னடைவுகள் கண்டிப்பாக இருக்கு, சரிங்களா? தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்தா மட்டுமே ஜெயிக்க முடியும், சரிங்களா? அலட்சிய போக்க முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறது, திருமணம் ஆன பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க வந்து முயற்சி செய்யும் போது கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும். ட்ரீட்மெண்ட்ஸ் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா வரும்.
அதே மாதிரி தந்தை தந்தை சார்ந்த வழியில கொஞ்சம் சங்கடகரமான விஷயங்களை கொஞ்சம் பார்ப்பீங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா முக்கியமான கிரகங்கள் எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் பலவீனமா தான் இருக்காங்க. சரிங்களா? அதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துகிட்டா நிச்சயமா சிறப்பா இருக்கும். மேலும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி ஆரம்பிக்குது. ஏழரை சனியுடைய மத்தியம பகுதியான ஜென்ம சனி ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் எதுலையுமே கொஞ்சம் பொறுமை நிதானம் கண்டிப்பா தேவை. அலட்சியம் அவசர போக்கு வேண்டாம். சரிங்களா? மே மாதம் வரைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்து இரண்டாவது பகுதியில ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம். அதாவது சூரியன் ரெண்டாம் இடத்துல உச்சமாகிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேச்சுல ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு கம்பீரத்தை கொடுக்கும். சரிங்களா? தைரியமா போல்டா எந்த ஒரு காரியத்தையும் உங்க பேச்சின் மூலமாக சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. ஆனா அவரே ஆறாம் அதிபதியாகி ரெண்டுல உட்கார்றதுனால தேவையற்ற பிரச்சனைகளை நீங்க போய் மாட்டுவீங்க. குறிப்பா குடும்பம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மாட்டிப்பீங்க. கடன் முடிஞ்சவரை கடன் வாங்காம இருக்கிறது சிறப்பு மீனத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பிரச்சனையை தேடி போய் மாட்டுவீங்க. அதனால தேவையில்லாம நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருந்தா இந்த டைம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம சாதாரண ஒரு காலகட்டமா செல்லிடும். சரிங்களா? ஒரு சின்ன விஷயம் பெருசா வெடிக்கும். அதுக்காக சொல்றேன், தேவையில்லாம எந்த ஒரு காரியத்திலையும் அலட்சிய போக்கு வேண்டாம். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும் மீனத்துல பிறந்தவங்க. சரிங்களா? அப்ராட் போறதுக்காக நீங்க ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா சாதகமா உங்களுக்கு வந்து வரும். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு இந்த டைம்ல. சரிங்களா? நல்ல திறமையா நிறைய டேலண்ட் நீங்க வளர்த்துப்பீங்க. நிறைய திறமையான நபர்களா உங்களோட வாழ்க்கையில நீங்க வந்து முன்னுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எக்ஸாம்ல ஏதாவது கிளியர் பண்ற மாதிரி இருக்குன்ற போது இந்த டைம் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு சதவீதம் சற்று அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? அப்ப ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் நல்லா இருக்கும், ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்க கொஞ்சம் ஃபர்ஸ்ட் விஷயம் ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பேச்சுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இதை மட்டும் நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் நல்லா சிறப்பாவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க மாட்ட மாட்டீங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்றது நிச்சயமா வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் மீனத்துல பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி முருகர் வழிபாடு மேற்கொண்டதும் சிறப்பு தான் உங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கு சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி காலை ஏழு முப்பது மணி முதல் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி இரவு எட்டு முப்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த நாட்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையில இருப்பார். பொதுவா சந்திரன் மறையக்கூடிய காலகட்டங்கள்ல அவரே ஐந்தாம் அதிபதியா வரதாலையும் ஐந்தாம் இடத்துல ஏற்கனவே ஒரு நீச்ச கிரகம் சொல்லோட செவ்வாய் இருக்கிறதுனாலையும் மன தடுமாற்றங்கள் மன குழப்பங்கள் சற்று தூக்கலா இருக்கும், அதிகமா இருக்கும். எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். ரெண்டாவது குழந்தைகள் சார்ந்த வழியில பிள்ளைகள் சார்ந்த வழியில சில மன கஷ்டங்களை கொஞ்சம் கொடுக்கும். அதுல கொஞ்சம் நீங்க கேர் எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கை கொடுக்காது. ஏன்னா அது நம்மளை மட்டும் ஏன் இப்படி வச்சு செய்யறாங்கன்ற மாதிரியான எண்ணங்கள் நிறைய பேருக்கு வரும். வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க. அதனால முக்கியமான விஷயங்கள் எதாவது தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை நீங்க அதிகமா கடைபிடிக்கும் போது நிச்சயமா அந்த நாட்களை நீங்க ஈஸியா கடந்து வந்துட முடியும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.